ஒவ்வொரு இடத்துல நீங்க சொன்னீங்க, அந்த வார்த்தை எனக்கு வர்றதுக்கு கஷ்டமா இருந்தது.
கஷ்டமா இல்லைங்க, அதாவது புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ புரிஞ்சுக்கிறதுக்கு.
ஆ,
ஆனா அதுல நீங்க நிறைய விஷயங்கள் பண்ணிருக்கீங்க. நடுவுல ஓய் அப்படிங்கிறது, ஏ அப்படிங்கிறத நிறைய சத்தங்கள் கொடுத்து.
அந்த ஒரு தெனாவெட்டா பாடுற மாதிரி அந்த ஒரு ஸ்லாங்கு, அந்த ஒரு விஷயம், அந்த ஸ்வாகோட பாடுற மாதிரி அந்த மாதிரியான ஃபீல் அது. அந்த பாட்டு அப்படிதான்.
ஓகே. உங்களுக்கு எவ்வளவு பிடிக்குது இந்த பாட்டு?
எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க, ரொம்ப பிடிச்சது, ரொம்ப என்ஜாய் பண்ணேன், ரொம்ப ஜாலியா பாடினேன் நான்.
ஓகே. இனிமே கிராமங்கள்ல எங்க திருவிழா நடந்தாலும் இந்த பாட்டு ஓடும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு.
தெரியல எனக்கு, தெரியல.
ஏன்னா ஒரு தடவை கேட்கும் போதே அந்த வார்த்தைகள் வந்து தலைக்குள்ள அப்படியே இறங்கிருது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த அந்த வார்த்தைகளும் அந்த போல்டான வாய்ஸும்
இல்ல அது கபிலனுக்கு தான் வந்து நம்ம வந்து கிரெடிட் கொடுக்கணும் இங்க வந்து. ஏன்னா அவர் அவ்வளோ அழகான ஒரு, அவர் தான் லிரிக்ஸ் மட்டும் அவர் பண்ணல, கான்செப்டும் அவர் தான் பண்ணியிருந்தாரு. அவ்வளோ ஒரு வேர்ட்ஸ் வந்து நீங்க அந்த டிப்பிக்கலா அந்த இன்டீரியர் அந்த ஸ்லாங்ல வந்து எடுத்திருப்பாரு வேர்ட்ஸ். வாளாந்தூர், செக்கானூரணி, அந்த அந்த ஒரு சந்தம், அந்த மீட்டர், அந்த அந்த ரைமிங் இதெல்லாம் வந்து அழகா எடுத்துன்னு வந்திருப்பாரு பியூட்டிஃபுல்லா. ஸோ அது வந்து அவரை தான் வந்து நான் சொல்லணும் ஆக்சுவலா. ம்.
எல்லாமே ஓகே மேம். அந்த பாடல்ல இருந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த நான்கு வரிகள் பாடுங்க.
அவ காட்சி அவ காட்சி அவன் மேல அவ காட்சி அடிவானந்தூத்தாச்சு இனி அவனாச்சு நானாச்சு.
Super super ma'am. அப்படியே அந்த அருவாக்காரன் சாங்கும் எங்களுக்கு பாடி காமிங்க. ஏன்னா வந்து அருவாக்காரனுக்கு ஃபேன் இல்லாதவங்க யாருமே கிடையாது. அதுவும் சசிகுமார் சார், லட்சுமி மேனன் மேம் நடந்து போகும்போது
இங்க ஃபேன் இல்லைனாலும் அந்த பாட்டுக்கு ஃபேன் இருக்கு.
ஆமா, இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க மேம். உங்களுக்கு தெரியுமா? இப்போ வரைக்குமே
இல்ல கண்டிப்பா இந்த பாட்டு என்னை கூப்பிடும் போதே அருவாக்காரன் மாதிரி பாடுங்கன்னு சொல்லி தான் என்னை கூப்பிட்டாங்க ஆக்சுவலா. இந்த பாட்டுக்கே என்னை அப்படிதான் கூப்பிட்டாங்க.
இப்ப தாடி வச்ச பசங்கெல்லாம் பார்த்தா ஆஹ் அந்த கண்ணு, அழுக்கு லுங்கி, அப்புறமா அந்த அந்த வார்த்தைகள் எல்லாம் இல்ல ஒரு பேசிக்கா கிராமத்துல இருக்க பசங்க இப்படிதான் இருப்பாங்க. அதே போலதான் இந்த பாடலோட வரிகளுமே இருக்கு. ஸோ அந்த பாடலும் ஒரு ரெண்டு லைன் பாடிக்காமீங்க.
அருவாக்கார அழகம் பேர அடி நெஞ்ச தேய்ச்ச போனான் தாடிக்கார அந்த கண்ணு அழுக்கு லுங்கி ஆனாலும் ஆசை வைக்கும் மீசக்கார.
சூப்பரா இருக்கு மேம். எதிர்பார்க்கவே இல்லை அந்த பாட்டை பாடுறவங்க பக்கத்திலேயே உட்கார்ந்து, ஏன்னா அந்த பாட்டுக்கு நானும் ஃபேன் கூட தான். ஸோ அந்த பாட்டை பாடுறவங்க பக்கத்திலேயே உட்கார்ந்து அந்த பாட்டை கேட்போம் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கல.
இதுல என்ன இருக்கு, நான் பாட்டு தான் பாடியிருக்கேன். அது ஜிப்ரானுடைய மியூசிக் அண்ட் வைரமுத்து அவருடைய வரிகள்.
ஓகே.
ஸோ எனக்கு ஆக்சுவலி நான் இந்த மாதிரி ஒரு சிங்கர் பத்மலதான்னு ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு தெரிய வந்ததே அருவாக்காரனுக்கு அப்புறம் தான். Aruvakkaran was my first break. So so I am always grateful to Ghibran and Sasikumar.